ராதே கிருஷ்ணா. இன்று உத்திரட்டாதி நட்சத்திரம். ஒவ்வொரு மாதமும் தென்னாங்கூர் க்ஷேத்திரத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் குருஜி ஹரிதாஸ்கிரி சுவாமிகள் ஆராதனம் பண்ணின ரக்குமாயி சமேத பாண்டுரங்க சுவாமிய தங்கத்தேர்ல எழுந்தருளை பண்ணி ரத யாத்திரையாக ஆலய பிரதட்சணமாக நம் சேவிக்கலாம். ஆனால் இன்னைக்கு என்ன விசேஷம்னு கேட்டீங்கன்னா, குருஜியினுடைய அதாவது ஹரிதாஸ்கிரி சுவாமிகளுடைய வர்தந்தி மார்கழி மாசம் உத்திரட்டாதி நட்சத்திரம் தான் குருஜியினுடைய ஜென்ம நட்சத்திரம். அதனால இன்னைக்கு தேதியில நம்ம கோடி ஜென்ம புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த தரிசனம் நமக்கு கிடைக்கும். வருகிற ஸ்திரவாரம் சனிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி தென்னாங்கூர் க்ஷேத்திரத்தில் நம்ம பாண்டுரங்க சுவாமி அனந்த சயன திருக்கோலத்தை திவ்ய தரிசனம் கொடுப்பார். இருபத்தி அஞ்சாம் தேதி பூரணமான ஸ்வர்ண கவச்ச அலங்கார தரிசனம். இருபத்தி ஆறு குருநாதர் ஆராதனை, பிரம்மாண்டமான வெண்ணெய் காப்பு நம் பாண்டுரங்க சுவாமிக்கு. சொல்லுங்க.